ஹாய் மக்களே, எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டுனா, குடும்பத்தில் மகனுக்கு பயந்துக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி பல இடம் இருக்க பாண்டிச்சேரியில் தஞ்சம் புகுந்த ஒருத்தவங்க இனி வலைத்தளமே வேணாம், அதாவது காதல் தோல்வியில், புரியுதுங்களா? இனிமே வலைத்தளமே வேண்டாம், நான் வந்து சென்னை மாநகரத்தில் ஒரு ஹாஸ்டலில் தங்கி வேலை செய்து சம்பாதிச்சு சாப்பிட போகிறேன்னு யாரோ சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க திடீர்னு தன்னுடைய மானசீக கணவர் தன்னுடைய கடைசி மகனோட பரிதாபமாக அந்த வண்டியில் போகிறத பார்த்தோன்னே, ஆஹா எல்லாத்தையும் விட என் பையனே எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி புயல் வேகத்தில் ஓடி வந்தாங்க. ஓடி வந்த இடத்துல மகன் வந்து இனிமே வலைத்தளமே வேண்டாம், நீங்கள் பிள்ளையையும் பேர பிள்ளையும் பார்த்துட்டு நிம்மதியாக வீட்டில் இருங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல நோ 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 நோ, எனக்கு யூடியூப் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு அதான் மானசீக கணவரின் அம்மா வீட்டில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு டவுட் என்னன்னா, அவங்க பாண்டிச்சேரியில சொன்னது உண்மையா, இல்லை இப்போ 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 இந்த நிமிஷம் சொல்லிட்டு இருக்கிறது உண்மையா? அதாவது காதல் தோல்விக்காக மன நிம்மதிக்காக வலைத்தளத்தை விட்டு போறேன்னு சொன்னவங்க ஏன் குழந்தைகளுக்காக அவங்களுடைய எதிர்காலத்துக்காக மன நிம்மதியோட வீட்டில் இருக்கிறதுக்கு மறுக்கிறாங்க? இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ஒன்று. அடுத்து இவங்க எல்லாரையும், அதாவது இவங்களை எல்லாரும் டார்கெட் பண்ணுறதா அவங்களுடைய மானசீக கணவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க வலைத்தளத்தில் உக்காண்டுக்கிட்டு எல்லா பெண்களையும் டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்தி புறம் பேசி கேவலப்படுத்தி டபுள் மீனிங் பண்ணி கூடவே வலைத்தளத்தில் உக்காண்டுக்கிட்டு நாடகமாக நடித்து கொலை மிரட்டல் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லி மக்களுக்கு பதட்டத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்துட்டு இருக்கிறவங்களே இவங்க தான். இவங்கள மற்றவங்க டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னா என்னங்க அது? இதெல்லாம் நம்பிட்டு இன்னுமே உக்காந்துருக்கீங்களே. அப்புறம் ரெண்டு சகோதரிகள் பேசுகிறதையும் கேட்டோம், ஓகேங்களா? அன்பான நண்பனை ஆபத்தில் அறியலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கஷ்டத்தில் இருக்கும்போது உதவி செய்கிற நண்பன் இருக்காங்க இல்லையா, அது எந்த உறவாக இருக்கட்டும், அந்த உறவை வாழ்நாள் முழுக்க மறக்கக்கூடாது. ஏன்னா அந்த சமயத்தில் அந்த உதவி கிடைச்சிருக்கணும். இன்னைக்கு நல்லா இருக்கிறப்ப கிடைக்கிற உதவியை விட அந்த சமயத்தில் கிடைக்கிற உதவி தான் என்றைக்குமே நம்ம மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அதுலேயுமே அவுட்டு. நன்றினா என்னானே தெரியாது அப்படிப்பட்டவங்க. சரியா? அதனால் மக்களே, வாழ்க்கையில் கொஞ்சமாவது மக்களே இந்த மாதிரி உண்மைத்தன்மை இல்லாத விஷயத்துக்கெல்லாம் உங்கள் உணர்வுகளையும் நேரத்தையும் வீணாக்கிறத விட்டுட்டு இனிமேலாவது உங்கள் குடும்பத்து மேலேயும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைகள் மேலேயும் கொஞ்சம் கவனத்தை திசை திருப்பி பாருங்களேன், சூப்பராக இருப்பீங்க. அதை தாண்டி இந்த மாதிரி பாவங்களுக்கு துணை போகும், இன்னும் துணை போக காத்திருக்கும் அன்பர்களே, உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். சொந்த குடும்பத்தில் தான் பெற்ற குழந்தைகள் மேலே இல்லாத ஒரு பாசம், அன்பு, காதல் வலைத்தளத்தில் முகமே தெரியாதவங்க மேலே வருதுன்னா இதெல்லாம் வேடிக்கையில என்ன மக்களே.